ஸ்ரீ கோபாலகிருஷ்ண பெருமாள் கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இது சீர்காழியில் இருந்து திருவெண்காடு செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநாங்கூரில் அமைந்துள்ளது. இது 12 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்றது. இவற்றில் 105 தலங்கள் இந்தியாவிலும் 1 நேபாளிலும் உள்ளன. கடைசியாக உள்ள 2 தலங்கள் இவ்வுலகத்தில் இல்லை. திவ்ய தேசங்கள் அக்காலத்தில் இருந்த அரசுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. இவை சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் 40, தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் 22, நடுநாட்டு திவ்ய தேசங்கள் 2, பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் 18, மலை நாட்டு திவ்ய தேசங்கள் 13, வடநாட்டு திவ்ய தேசங்கள் 11, நில உலகில் காண முடியாத திவ்ய தேசங்கள் 2 ஆகும். இங்கு கோபாலகிருஷ்ணன் தனது மனைவிகளான ருக்மணி மற்றும் சத்தியபாமாவுடன் தரிசனம் தருகிறார். சத்தியபாமாவின் விருப்பத்தை நிறைவேற்ற கிருஷ்ணர் பாரிஜாத மலர்களை தேடி சென்றார். நீண்ட தேடலுக்கு பிறகு அவர் சிவனை தியானித்தார். அவர் பாரிஜாத மலர்களால் நிரம்பிய ஏரி இந்த கஷேத்திரத்தில் தோன்றியதை அவருக்கு வெளிப்படுத்தினார். இந்த ஆலயத்தில் இறைவனுடன் ருக்மணி மற்றும் சத்தியபாமா இருப்பதால் இது துவாரகைக்கு சமமாக கருதப்படுகிறது.
தற்போது ஆலய வரலாறு என்ன என்று பார்ப்போம்.
நித்திய சூரிகளின் தலைவரான விஸ்வக்சேனர் குண்டலை மற்றும் வருணனின் மகன் தூர்வாசரின் தவத்தை தொந்தரவு செய்ய இந்திரனால் குண்டலை அனுப்பப்பட்டு அவரது சாபத்தை பெற்றார். எனவே அவள் ஒரு வேடனின் மகளாக பிறந்து வேட்டைக்காரனான பதிரனை மணந்தாள். ஒரு நாள் வருண பகவான் அவளை நேசித்தார். அதன் விளைவாக அவள் விஸ்வக்சேனரை தனது குழந்தையாக பெற்றெடுத்தாள். கோபாலகிருஷ்ணன் பாமா ருக்மணியுடன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அம்மன் தாயார் செங்கமல நாச்சியார் காட்சியளிக்கிறார்கள். மடலவரல் மங்கை என்ற தீர்த்தம், தடமலர் பொய்கை தீர்த்தம் இங்கு உள்ளது. ஏவிலங்கண்ணி காகி இமையவர் கோணை செற்று காவலம் கடித்திருத்து கற்பகம் கொண்டு போந்தாய் பூவலம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவலம் பாடி மேய கண்ணனே காலை கனியே என்று திருமங்கையாழ்வார் தனது மங்களாசாசனத்தால் பாடியுள்ளார். வைகுந்த ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 28வது திவ்ய தேசம். பாமாவுக்கு பிடித்தமான தேவலோக மலரான பாரிஜாத பூச்செடி கிருஷ்ணரால் பூமியில் நடப்பட்ட இடம்தான் காவலம்பாடி.
பெருமாளுக்கு மேல் உள்ள விமானம் வேத மோத விமானம். இத்தல பெருமாளை சேனைத் தலைவர் ருத்ரன் ஆகியோர் தரிசித்துள்ளனர். குழந்தை பாக்கியம் பெற இங்குள்ள கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாத்தி பாயாசம் செய்து வழிபாடு செய்கின்றனர். ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் இப்பகுதியில் உள்ள 11 திருப்பதி பெருமாள்களும் ஒன்றாக கருட சேவைக்கு மணிமாட கோயிலில் எழுந்தருள்வார்கள். இவர்களுக்கு மங்களாசாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் இங்கு எழுந்தருள்வார். அன்றைய தினம் இந்த ஊரை சுற்றியுள்ள வயல்வெளிகளில் உள்ள நெற்பயிர்கள் காற்றினால் ஆடும் சத்தத்தை கேட்டதும் அந்த சப்த வடிவில் திருமங்கை ஆழ்வாரே வந்துவிட்டதாக பக்தர்கள் பரவசமடைவார்கள். 11 பெருமாளையும் மங்களாசாசனம் செய்த பிறகு திருமங்கை ஆழ்வாரை மணவாள மாமுனி மங்களாசாசனம் செய்வார். இந்த கண்கொள்ளா காட்சியை காண ஏராளமான பக்தர்கள் கூடுவார்கள்.
உங்களுக்கு என்ன காரியம் அப்பா கேட்டுக்க என்ன சொன்னாங்க காரியத்துக்கு?
எங்களுக்கு வந்து வீடு வீடு இதுக்கும் பையன் கல்யாணத்துக்கு போனோம். இங்க போயிட்டு சகஸ்ரநாம அர்ச்சனையும் பண்ணிட்டு வர சொல்லி சொன்னாங்க.
சரி, வீடு என்ன கட்டணுமா, கட்ட போறியா, என்ன வாங்கணுமா?
அவ வீட்டை வந்து வாங்கணும், இடமே வாங்கணும், வாங்கி கட்டணும்.
சரி ரைட்டு.
அது வந்து 8 நாள் வந்து 2ஆம் தேதி வந்து 1 பிப்ரவரி 2 வந்து விளக்கு போட சொன்னாங்க.
எங்க?
வீட்டுல தண்டு விளக்கும் தாமரைப்பூ விளக்கும் போட சொன்னாங்க, போட்டாங்க.
சரி போடு. அங்கே போடு.
போட்டுட்டு அப்புறம் இங்க வந்து போட சொன்னாரு, போட்டாச்சுங்க. இப்ப விளக்கு போட்டுட்டு திரும்ப போயிட்டு ஒரு 3 நாள் போட சொன்னாருங்க.
சரி ரைட்டு. சரி,
சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ண சொன்னாருங்க.
அது இப்போ இல்லையே கூட்டி சொல்லணும்.
சஹஸ்ரநாம பெருசாச்சே.
சரி சரி. இந்த பையனுக்கு வரம் பார்த்து நின்றுட்டே இருக்குது. அதான் ரெண்டு பேர் ஜாதகம் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கப்பா.
அதாங்க சாஸ்திரத்துக்கு இன்னொருத்தர் வேணாம், மொத்தம் படிக்க முடியாது. இன்னொருத்தர் படிக்க ஒருத்தர் போடணும். நம்ம பக்கத்துக்கு போனால் நம்ம எட்ட சாமியார் படக்கூடாது, அது மொபைல் தெரியாது ஐயா.
ம்
அதுக்காக சொல்லுது.
ம்
அபிஷேகம் டெய்லி பெருமாள் கோயில் கிடையாது, அதையும் தெரியுங்க.
ம் ம் ம்
அதான் வேண்டிய இருந்தால் தான் உங்க காடி செஞ்சு தான் பண்ணுவாங்க.
ம்.
சாதாரண பெருமாள் கோயில் பண்ண மாட்டாங்க.
சரி.
அதுக்கே வெளியே வெளியே கொடுத்தா அவங்க கிராமத்தை நமக்கு தெரியுமாங்க.
ம் ம்
இந்த கோயிலுக்கு வர முடியாது, டெய்லி பண்ண மாட்டோம் பெருமாள் கோயில்.
ம்
ஆஞ்சநேயர் கோயில்னா சக்கரத்தாழ்வார்னா அது பிரார்த்தனை பெருமாள்.
ம்
பிள்ளையாரம் டெய்லி பண்ணி ஆகணும். பெருமாள் கோயில் சிவன் கோயில் சரி, அதை அவங்க பண்ணி தாண்டி ஊற்றி ஆகணும்.
ம் ம்.
அது வழி கிடையாது. இது அப்படி இல்லை, பெருமாள் பாடுகளை பண்ணிட்டு இருந்தாலும் அது கிடையாது.
காவளம் என்றால் பூஞ்சோலை. துவாரகை போல பூஞ்சோலைகள் மிக்க ஒரு இடம் தேடி அங்கே பாமாவுடன் தங்க விரும்பினார் கிருஷ்ணர். அப்படி அமர்ந்த இடத்தில் ஒன்றுதான் காவளம்பாடி. இன்றைக்கும் கூட இந்த இடம் மிகவும் பசுமையாகத்தான் உள்ளது. இத்தலத்தை வட துவாரகைக்கு இணையாக தலபுராணம் கூறுகிறது. பாமாவுக்கு பிடித்தமான தேவலோக மலரான பாரிஜாத பூச்செடி கிருஷ்ணனால் பூமியில் நடப்பட்ட இடம்தான் காவளம்பாடி.
சிவனுக்கும் சேனைத் தலைவர் விஸ்வசேனருக்கும் இந்த கிருஷ்ணன் காட்சி தந்துள்ளார். கோயில் சிறியதுதான் என்றாலும் மிக அருமையாக உள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. அருள்மிகு கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில், காவளம்பாடி, திருநாங்கூர் 609106, நாகப்பட்டினம் மாவட்டம். ஃபோன் 43 64 27 5 47 8. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.